Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாதத்துக்கு ரொம்பவே பொருத்தமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பண்ணுறது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எப்போவுமே கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நாம் இதை தொக்கு மாதிரி பண்ணுறனால இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருந்தால் தான் சீக்கிரமே நல்லா வேகும். இதை விட சின்ன சைஸ் கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி நடுவில் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறப்ப சீக்கிரமே வதங்கி வந்துடும். இன்னொன்று புழு ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப நமக்கு தெரிஞ்சிரும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான புளியை நான் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இந்த அளவு சைஸில் புளியை நான் ஆல்ரெடி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சி நாம் இதோட பியூரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எப்பவுமே புளி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் சீக்கிரமே கெட்டு போகாது. இப்போ அடுத்ததாக குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லா விதமான புளிக்குழம்புக்குமே நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறப்ப அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கத்திரிக்காய் ஃபுல்லாக வதங்கி வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளே சரியாக வதங்காது. ஒரு நிமிஷம் கேப்பில் இதை அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போதான் எல்லா பக்கமும் இது நல்லா வதங்கி வரும். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா ப்ரௌன் கலர்ல ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம குழம்புல இன்னும் கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விட போறோம். அதனால இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில எண்ணெய் எதுவும் சேர்த்துக்க வேண்டாம், இருக்கிற எண்ணெயே போதும். கொஞ்சமா தாளிப்புக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா இது வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக இருக்கணும். பெருசாக இருந்தால் ரொம்ப நேரம் வதங்குறதுக்கு லேட் ஆகும், தொக்கு கன்சிஸ்டன்சியில் வராது. அதனால ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது பாதி அளவுக்கு வதங்கி வரணும். ரொம்ப கோல்டன் கலர்ல வர தேவையில்லை, பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்ததாக அதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவு வெங்காயம் சேர்த்தீங்களோ அதே அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை அதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையான தொக்கு பதத்தை கொடுக்கும். அதனால தக்காளி கொஞ்சம் நிறையா சேர்க்குறப்ப தான் நமக்கு கிரேவி கொஞ்சம் நிறையா வரும். தக்காளியை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குறப்ப தக்காளி ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கி வரும்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், அதனால மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க புளிக்கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதனால கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் இது கொதிச்சு சுண்டி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப கிளற வேண்டாம். கத்திரிக்காய் முக்கால் வாசி தான் வெந்திருக்கு. இன்னும் ஒரு கால்வாசி இந்த குழம்புலயே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க தண்ணியுமே இதில் எல்லாமே சுண்டி வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா கத்திரிக்காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. கிரேவியும் நல்லா திக்காயிட்டே வருது. இடையில ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சில வந்துருச்சு. இப்போ இதுல கடைசியா ஒரு சின்ன கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கிறப்ப நமக்கு சேர்த்துருக்க புளிப்பு காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ் ஆகி டேஸ்ட் இன்னும் அதிகமாக கொடுக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விடுங்க. அப்பதான் நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை அணைச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சதுக்கே நல்லா திக்கா சுண்டி வந்துருச்சு. எண்ணெய் கத்திரிக்காயிலிருந்து எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இதுக்கு மேல இதை சுண்ட வைக்க தேவையில்லை. இதுதான் கரெக்டான பக்குவம். சாதத்துக்கு ரொம்பவே கரெக்டா இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதை நீங்க டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். புளி சேர்த்திருக்கனால அவ்வளோ சீக்கிரம் இது கெட்டு போகாது. சாதத்துக்கு கூட ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டாலே போதும், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காயை உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.